அன்பாலே அழகாகும் வீடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் சாரி சொல்லிக்கிறோம்.
ஏன்னா கண்டினியூஸாக வீடியோஸ் போடவே முடியறதில்ல சில நாளாக. சில நாளாக இல்லை, நிறைய நாளாக. அதுக்காக ஃபர்ஸ்ட் எங்களை எல்லாரும் மன்னிச்சிடுங்க. கொஞ்சம் ஒர்க் அதிகம், அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் கண்டினியூஸாக எங்களால் வீடியோஸ் போட முடியல.
ஸோ அதுக்காக பெரிய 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 மன்னிப்பு கேட்டுக்கிறோம். Sorry friends.
அப்புறம் இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுற குணசேகரன் அண்ணனுக்கு many more happy returns of the day.
குணானா, wish you many more happy returns of the day. Happy birthday to you.
Hi Kalai sister, how are you?
Hi Kalai sister and Janani குட்டி, how are you? You are very very cute.
உங்களை நாங்கள் உங்கள் வீடியோவில் பார்த்துருக்கோம். நீங்கள் க்யூட்டாக பேசுனீங்க. ஸ்டே பிளஸ்ட் ஜனனி பாப்பா. கலை சிஸ்டர் ஹாப்பியா? சரி, நிறைய பேசி உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண விரும்பல. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Bye friends.
Bye friends. Gowri, ஏ கௌரி, ட்ரெயினுக்கு வர டைம் ஆச்சு. சத்யா காரை ரெடி பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். சரி, இவ வந்தா இவகிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு போலான்னு பார்த்தா இன்னும் ஆளை காணோம்ல. எங்க போனா?
என்ன மாமா கூப்பிட்டீங்களா?
ஆமாட்டி, ஊருக்கு கிளம்புறேன்ல, ஒரு ரெண்டு வார்த்தை பேசலான்னு பார்த்தா எங்கடி போன?
உங்கள் பேக்கை காரில் கொண்டு போய் வச்சுட்டு வந்தேன் மாமா. அந்த பேக்கையும் கொடுங்க, கொண்டு போய் வச்சுட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அது ரொம்ப கனமா இருக்கும், அதை நானே கொண்டு போய்க்கிறேன். இல்லைன்னா சத்யா கொண்டு போய்ப்பான். இப்போ நான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசணும், என் பக்கத்துல வா.
ம், என்ன மாமா சொல்லுங்க.
இரு சொல்றேன்.
என்ன மாமா பொசுக்குன்னு தூக்கிட்டீங்க?
I miss you Jimikki, I miss you so much.
ம், சரிங்க மாமா.
என்னடி நான் எம்பிட்டு ஃபீல் பண்ணி I miss யூன்னு சொல்றேன், நீ சரிங்க மாமான்னு சாதாரணமா சொல்றவ. நீ என்னைய மாதிரி என்னைய மிஸ் பண்ணலையா என்ன?
அதை எப்படி மாமா மிஸ் பண்ணாமல் இருப்பேன்? நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க நான் ஊருக்கு போகும்போது மூஞ்சியை தூக்கி வைக்காத அழுகாதுன்னு. அதனால தான் நான் அப்படி சொன்னேன். ஆர்மிக்காரன் பொண்டாட்டி அழுகக்கூடாதுன்னு நீங்கள் தானே மாமா சொல்லியிருக்கீங்க. அதனால தான் நான் சிரிச்ச முகமாக இருக்கேன். மற்றபடி எனக்கும் எவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்குது தெரியுமா? எனக்கு உங்களை அனுப்பவே மனசு வரல. நீங்கள் தான் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டுருக்கீங்க. சரி, இது உங்களுக்கு பிடிச்ச வேலை, நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நான் அமைதியாக இருக்கேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன்னு சொல்லியிருக்கீங்க. அதுவும் வேலையை விட்டுட்டு வரேன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் என் மனசில் எவ்வளோ வருத்தம் இருந்தாலும் நீங்கள் திரும்பி வந்துடுவீங்கங்கிற சந்தோஷத்தில் தான் நான் இருக்கேன் மாமா. சொன்ன மாதிரி திரும்பி வந்துடுவீங்கள, அதுவும் வேலையை விட்டுட்டு. சொல்லுங்க மாமா.
அது
என்ன மாமா இழுக்கிறீங்க? நீங்கள் சொன்ன மாதிரி வேலையை விட்டுட்டு வருவீங்களா வர மாட்டீங்களா? இப்போ எனக்கு தெரிஞ்சு ஆகணும்.
அது கௌரி, நான் உன்னைய சமாதானப்படுத்துறதுக்காக அப்படி சொன்னேன். மற்றபடி நான் வேலையை விடுறதா ஐடியாலாம் இல்லை. உனக்கே தெரியும் எனக்கு இந்த வேலை எவ்வளோ பிடிக்கும்னு. பிறகு எப்படி நான் அந்த வேலையை விட்டுட்டு வருவேன்? அன்னைக்கு நீ ரொம்ப சோகமா இருந்த, அதை போக்குறதுக்காக நான் இப்படி சொன்னேன். மற்றபடி நான் அந்த வேலையை விட்டுட்டு வர்றதாலாம் ஐடியா இல்லை. அடுத்து எப்போ வருவேன்னு கூட எனக்கு தெரியாது.
கீழே இறக்கி விடுங்க மாமா.
ஏட்டி என்னாச்சு?
கீழே இறக்கி விடுங்கன்னு சொன்னேன்.
ம், கீழே இறக்கி விட்டாச்சு. என்னன்னு சொல்லு.
ஏன் மாமா இப்படி மாற்றி மாற்றி பேசுறீங்க? அன்னைக்கு நீங்கள் அப்படி சொன்னதுனால எப்படி சந்தோஷமா இருந்து தெரியுமா? இப்போ என்னடானா இப்படி சொல்கிறீங்க. இப்படி எனக்கு ஆசை காட்டி ஏமாத்துறீங்களா மாமா? சரி, நம்ம மாமா இந்த வாட்டி போனால் வேகமாக வந்துடுவாங்க. அதுவும் வேலையை விட்டு நம்ம ஊர்லேயே ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு நம்ம கூட இருப்பாங்கன்னு நினச்சி எப்படி சந்தோஷமா என்ன தெரியுமா மாமா? ஆனால் இப்போது நீங்கள் என்னை சமாதானம் பண்ணுறதுக்கு தான் அப்படி சொல்றீங்கன்னு பொசுக்குன்னு சொல்லிட்டீங்களே மாமா. எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமா? போங்க மாமா, என் மனசு உங்களுக்கு சுத்தமாக புரியாது. என் மேலேயும் சரி, நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க மேலேயும் சரி, உங்களுக்கு கொஞ்சம் கூட பிரியமே இல்லை மாமா. அதான் நீங்கள் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க.
ஏய் ஏய் ஏய், உடனே அழுதுறாத.
அழுதுறாதவா? பிறகு இப்படிலாம் சொன்னால் அழுகாம என்ன செய்வாங்க?
நான் சும்மா தான் சொன்னேன். போனோடனே வேலையை விட்டுட்டு வந்துடுவேன், சரியா?
என்ன மாமா மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா சொல்லுங்க, நீங்கள் அப்பதான் சொன்னது பொய்யா இல்லை இப்போ சொல்கிறது பொய்யா?
அப்பது சொன்னதுதான் போய்.
ஏன் மாமா இப்படிலாம் பண்ணுறீங்க? நான் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையோ? நீங்கள் ஊருக்கு போகும்போது இந்த அழுமுஞ்சியை பார்த்துட்டு போனால் தான் உங்களுக்கு நிம்மதியாக இருக்குமா?
ஆமா.
ம்.
ம்.
அப்போ சரி மாமா, நான் எப்பயும் அழுமுஞ்சியாகவே இருக்கேன். சிரிச்சாதான் உங்களுக்கு பிடிக்கலல்ல?
ஏய், அதுக்காக இப்படி இருந்துடாதம்மா. நான் போகும்போது கொஞ்சம் சிரி.
அப்போ சொல்லுங்க, இப்போ சொன்னது உண்மை தானே? பிறகு நான் சிரிச்சதுக்கப்புறம் உன்னை சிரிக்க வைக்க தான் அப்படி சொன்னேன்னு சொல்லுவீங்க.
ஆமா, இப்ப சொன்னது உண்மைதான். நான் போனோடனே என்னோட வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு எனக்கு இந்த வேலை வேணாம்னு சொல்லிட்டு என் பாக்கி சம்பளத்தெல்லாம் வாங்கிட்டு நான் திருப்பி நம்ம ஊருக்கே வந்து ஏதாவது ஒரு வேலையை பார்க்குறேன். சரியா? என்ன சரியா?
ம்.
I love you Jimki, and I miss you. I miss you so much.
I love you மாமா. நானும் உங்களை மிஸ் பண்ணுவேன்.
கரெக்டாக வேலை வேலைக்கு சாப்பிடுங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ம் சரி. வேற?
அப்பப்போ என்னை நினச்சிக்கிட்டே இருங்க, மறந்துடாதீங்க.
ம் வேற?
வேற அங்கே யாராவது பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் ஏன் இழிச்சு அவங்கக்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க.
ஏன் ஏன் பேசக்கூடாது? நான் எனக்கு போர் அடிச்சா நான் பேசுவேன்.
மாமா வேண்டாம்.
நீ என்ன நான் யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு பார்த்துட்டா இருக்க போற? நான் வாட்டுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன். உனக்கு என்ன வந்துச்சான்?
வேணாம் மாமா, இப்போ தான் நான் சிரிச்சிருக்கேன். பிறகு என்னை திருப்பி அழுமுஞ்சி ஆக்கிடாதீங்க.
சரி சரி, நான் யார்கிட்டயும் பேசல. அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் 2-3 டாக்டர்ஸ் வேணா லேடிஸ் இருப்பாங்க, மற்றபடி எல்லாருமே ஜென்ட்ஸ் தான். You don't worry.
உங்கள் கேம்பில் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் காஷ்மீரில் தான் எல்லா பொண்ணுங்களும் ரொம்ப வெள்ளை வெள்ளையாக இருப்பாங்களே, பார்க்க தக்காளி பழம் மட்டும் இருப்பாங்க. அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது.
அது சரி, உன் பிரச்சனை உனக்கு. எனக்கு இருக்கிற வேலையில நான் பொம்பளை பிள்ளைங்களை சைட் அடிக்க தான் எனக்கு நேரம் இருக்கு. யார் இவ? நானே வேலையை முடிச்சுட்டு எப்படா போய் படுத்து தூங்குவேன்னு இருப்பேன். நீ நினைக்கிற மாதிரிலாம் சைட்லாம் அடிக்க மாட்டேன் மாமே. ஒரு காலத்துல சைட்லாம் அடிச்சேன், ஆனா இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அது மட்டும் இல்லை, எப்போ உன்னை பார்த்தேனோ ஆபத்துலேருந்து எந்த பொண்ணும் என் கண்ணுக்கு அழகாவே தெரியல. யாரை பார்த்தாலும் என் ஜிம்கி மாதிரியே இருக்கு.
நம்பிட்டேன் மாமா, நம்பிட்டேன். சரி மாமா, உங்களுக்கு ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு, கிளம்புங்க.
ம் சரி ஜிம்கி. அப்புறம் ஒரு விஷயம், அருணாவோ இல்லை தனானியோ உன்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணா நீ கங்கா கிட்ட சொல்லு, இல்லைன்னா அம்மா கிட்ட சொல்லு, பார்த்துப்பாக. இல்லைன்னா பதிலுக்கு பேசி விட்டுரு. என்கிட்டலாம் எப்படி சண்டை போடுற அதே மாதிரி தனா கிட்டயும் அருணா கிட்டயும் சண்டை போடணும். என்னடி புரிஞ்சுச்சா? அதை விட்டுட்டு அவங்க திட்டாங்கன்னு மூலையில உட்காந்து அழுதுட்டு இருக்க கூடாது. உனக்கு திட்ட பயமா இருந்துச்சுன்னா கங்கா கிட்டயாவது சொல்லு, அவ பார்த்துப்பா. அவங்க திட்டாக இவங்க திட்டாகன்னு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்க கூடாது, சரியா?
ம் சரிங்க மாமா.
சரி நான் கிளம்புறேன். எல்லாரையும் பார்த்துக்கோ, உன்னையும் பார்த்துக்கோ, சரியா?
ம்
சரி வா போலாம்.
ம்.
என்னல கொஞ்சல்ஸ்லாம் முடிஞ்சிருச்சா? போலாமா?
<laughs>
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. என்ன கௌரி, அவன் கையை டைட்டா பிடிச்சிருக்கத பார்த்தா நீயும் அப்படியே கையோட காஷ்மீர் கிளம்பிடுவ போல.
அட ஏன் மாமா நீங்கள் வேற, சும்மா வெளியே வரைக்கும் வரேன் மாமா, அவங்கள வழி அனுப்புறதுக்கு மட்டும்தான்.
சரி சரி, கவலைப்படாத. இந்த வாட்டி போனோடனே வந்துருவான்.
ம் ஆமாம் மாமா, அதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
என்னடா வந்துருவேல? கண்டிப்பா வந்துருவேன். சரி வா, டைம் ஆச்சு, போலாம். ம்.
சரிம்மா, நான் கிளம்புறேன். உடம்ப பார்த்துக்கோங்க, அப்பா பார்த்துக்கோங்க, அம்மாச்சியை பார்த்துக்கோங்க, எல்லாரையும் பார்த்துக்கோங்க. நான் போனோடனே உங்களுக்கு கால் பண்ணுறேன், சரிங்களாம்மா?
ம் சரியா, பார்த்து போயிட்டு வா. காலு சரியானோன்னு கிளம்புறல, அதான் என் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம் இல்லையா?
என்னம்மா நீங்கள், எனக்கு இதெல்லாம் புதுசா? எனக்கு நிறைய வாட்டி அடிபட்டிருக்கு. அது சரியானது திருப்பி நான் ஆர்மிக்கு கிளம்பியிருக்கேன்ல. வேற வேணா புதுசாக கிளம்புற மாதிரி அழுதிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சிரிச்சு வழி அனுப்பலாம்ல?
போடா நீ போறதே எனக்கு பிடிக்கல, இதுல சிரிச்சு வேற வழி அனுப்பணுமா?
<laughs> சரி விட்றா, அவங்களை எதுக்கு தொந்தரவு பண்ற? அவங்களே நீ போற சோகத்துல இருக்காக, இதுல எப்படி அவங்க சிரிப்பாக? நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஆமாடா, சீக்கிரமா வா, ட்ரெயினுக்கு வேற டைம் ஆகுது. உன்னைய விட்டுட்டு நான் ஸ்டேஷனுக்கு வேற போகணும், எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. ஆ சரிடா, இதோ வந்துட்டேன்.
அர்ஜுன் சித்தா, எனக்கு வரும்போது நிறைய ஃப்ரூட்ஸ் நிறைய டாய்ஸ்லாம் வாங்கிட்டு வரணும், சரிங்களா?
<laughs> கண்டிப்பா சித்தப்பா வாங்கிட்டு வரேன் உனக்கு. இந்த வாட்டி குட்டி தம்பியும் இருக்கான்ல, அவனுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வரேன். சித்தப்பா அடுத்த வாட்டி வரும்போது தம்பி குட்டியும் நடக்க ஆரம்பிச்சிருவான்னு நினைக்கிறேன். என்ன இன்மானே, தம்பி அடுத்து நடக்க ஆரம்பிச்சிருவான்ல? ஆமாடா, 8 மாசம் ஆக போகுதுல, கண்டிப்பா நடந்துருவான். ம் சரிண்ணே.
பாய் அர்ஜுன் சித்தப்பா.
பாய்டா குட்டி. சரிம்மா வரேன்.
ம் பார்த்து போயிட்டு வா.
<laughs> சரிம்மா. சரிடா கௌரி, பாய்.
ம் சரிங்க மாமா.
சரி பாய். ம்
டாடா.
<laughs> டாட்டாடா.
இந்த பையன் என்ன இப்படி பண்றானோ? இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போலாம்ல. காலே இப்பதான் சரியா இருக்கு, அதுக்குள்ளேயும் சண்டை போடுறேன்னு போறேன். என்னத்த சொல்றதுன்னே தெரியல.
சரிம்மா, கிடந்து புலம்பிட்டே இருக்காதீங்க. அவன் அடத்தை பத்தி தான் சின்ன பிள்ளைலேருந்தே உங்களுக்கு தெரியும்ல. அடம் பிடிச்சா அதை சாதிக்காம விட மாட்டான்னு. வேற எதுக்கு கிடந்து புலம்பிட்டு இருக்கிய? இந்த வாட்டி போனோடனே வந்துடுறேன்னு சொல்லியிருக்கான். அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. போங்க, போய் வேலையை பாருங்க. அப்பாவும் சண்முகண்ணனும் அப்பதே தோப்புக்கு போயிட்டாங்க, நானும் போறேன்.
ம் சரி. இன்பா சித்தப்பா.
என்ன அஞ்சுமா?
நானும் தோப்புக்கு வரேன்.
<laughs> சரி வா.
ஏய் சேட்டைக்காரி, நீ அங்க போனா ஏதாச்சும் சேட்டை செய்வ, அங்க வேலையை பார்க்க விட மாட்டேன். நீ இங்கே கிட. போங்காச்சி, நான் எந்த சேட்டையும் பண்ண மாட்டேன். நான் வாட்டுக்கு விளையாண்டுட்டு வந்துருவேன்.
சரிடா அஞ்சுக்குட்டி, நம்ம போவோம்.
ம் கௌரி
அத்தை.
கவலைப்படாத, சீக்கிரமா வந்துருவான், சரியா?
சரிங்க அத்தை.
நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காதடா. அவன் சின்ன பிள்ளையிலேருந்து இப்படிதான் அடம் பிடிச்சி எல்லாத்தையும் சாதிச்சிருவான். யார் சொல்றதையும் கேட்க மாட்டான். அவனுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சுன்னா அதுல ஒத்த கால நிற்பான். நாங்களும் கடைசி பையனை ரொம்ப செல்லம் கொடுத்துட்டோம். இப்போ அவன் எங்களை விட்டு தூரத்துல இருக்கிற மாதிரி நிலைமை. என்ன செய்ய? அந்த வேலை அவனுக்கு பிடிச்சிருக்கே, அதுக்காக நாங்கள் எதுவும் சொல்லாம கிடக்கோம். சரிதா, நான் உள்ள போறேன்.
ம்.
இல்லை என்னல குழந்தை ஊருக்கு போயிட்டாங்களா? ம், இப்போ தான் கிளம்பி போகிறாங்க. சரியில்ல, வருத்தப்படாத, போனோடனே வந்துடுவாங்க. சரியா? ம் சரி வா, இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே சின்னுவையும் பார்த்துட்டு வருவோம். சின்னுவை பார்த்தேன்னா உனக்கு கொஞ்சம் மாறுதலாக இருக்கும். அவன் கூட விளையாண்டேன்னா உனக்கு எந்த நினப்பும் வராது. சரியா? வா. ம் சரி டி, போகலாம். போயிட்டு வெள்ளனே வீட்டுக்கு வந்துடணும். இன்னைக்கு மாமா சீக்கிரமாக வரேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வேலை சீக்கிரமாக முடிஞ்சிருமா, அதனால தான். சரி டி, நீ வேணா வெள்ளனே வந்துரு. நான் இன்னைக்கு ஒரு நாள் அம்மா வீட்டில் இருந்துட்டு தான் வருவேன். அப்படியா? சரி, அத்தைக்கிட்ட சொல்லிட்டு போவோம். அத்தை சரின்னு சொன்னாங்கன்னா நீ அங்கே தங்கு, சரியா? ம் சரி டி. சரி வா, அத்தைக்கிட்ட கேட்டுட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருவோம். ம் வேலையெல்லாம் முடிக்காமல் போனால் மகாக்கா மட்டும்தான் தனியாக செய்வாங்க. எல்லா வேலையும் நானும் மகாக்காவும் சேர்ந்து முடிச்சிட்டோம். அவங்க துணியும் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் துவைச்சிட்டு கையோட குளிச்சுட்டு தான் வரேன். இனி என்ன, நைட்டுக்கு தான் வேலை இருக்கும், வந்து பண்ணிக்கலாம். ம் சரி டி, அப்போ வா போகலாம். ம்
இந்த கொஸ்டினை இன்னைக்குள்ள முடிச்சிடணும். அப்பதான் நாளைக்கு டீச்சர் கிட்ட நிறைய மார்க் வாங்க முடியும்.
ஏலா சின்னு,
என்ன மோய்?
காப்பி வேணுமால?
என்ன கேள்வி இது? ஏமோ, என்ன கேள்வி இது? நான் வாங்க வாங்க உட்காந்து படிச்சிட்டு இருக்கேன், பிறகு எனக்கு காப்பி வேணாமா? காப்பியோட சேர்த்து ஏதாவது திங்கிறதுக்கும் கொண்டா. படிச்சு படிச்சு ஒரே பசி மயக்கமா இருக்கு. சரிடா, காப்பி வேணுமான்னு கேள்வி வேற கேட்டுக்கிறாங்க. நானே இந்த கேள்வி மண்டையில ஏற மாட்டேங்குதுன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். எப்படி படிச்சாலும் மண்டையில ஏற மாட்டேங்குது. என்ன செய்யலாம்? பேசாம இந்த கேள்வி பரீட்சைக்கு வந்தா விட்டுடலாமா? அதான் செய்யணும், வேற என்ன செய்ய? The Columbus was invented by America. The Newton was invented by gravity power.
பாத்தியாட்டி, நம்ம வந்திருக்கோன்னு கூட தெரியாம அவ்வளோ ஆர்வமாக படிச்சிட்டு இருக்கேன் நம்ம தம்பி. ஆமாட்டி, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? ம்
Thomas Alva Edison was invented by.
ஏலா சின்னு.
ஏ கங்காக்கா, ஏ கௌரிக்கா, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கோண்டா.
ஆனா ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப மாறிட்டீங்க. தம்பி தம்பின்னு ஒருத்தன் இருக்கானே, அவனை போய் பார்த்துட்டு வருவோம்லாம் கிடையாது.
அப்படிலாம் கிடையாதுடா சின்னு, உனக்கே தெரியும்ல அங்கே எவ்வளோ வேலை இருக்கும்னு. பிறகு எப்படி நாங்கள் வந்துட்டு போக முடியும்? நீ தான் வந்துட்டு போகிறது. டே சின்னு.
என்னக்கா?
உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இழுத்து இழுத்து படிக்காதேன்னு. படித்த ஒரே மாதிரி படியில. ஐசக் நியூட்டன் இன்வெர்டட் அப்படின்னு எல்லாம் படிக்கிற?
கங்காக்கோ, வந்தா வராதமா என்னை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டல நீ.
பெறவனடா, இப்படிலாம் படிக்காதுன்னு உன்னை எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். அப்புறமும் அப்படியே படிக்கிறவன்.
எனக்கா சரி சொல்ற? எங்க ஸ்கூல்ல இப்படி இழுத்து இழுத்து தான் சொல்லி கொடுப்பாங்க. அதே தான் எனக்கு இப்போ வருது.
சரிட்டி, எப்படி படிச்சான படிக்கிறான்ல, அதை நினச்சி சந்தோஷப்படுவியா? அதை விட்டுட்டு எப்போ பாரு அவனை திட்டிக்கிட்டே கிடக்கா.
அப்படி சொல்லு கௌரி அக்கா. இந்த கங்கா அக்காவுக்கு என்னை எப்ப பாரு திட்டுறதே வேலை.
அவ கிடக்கா, நீ விடு, நீ படி. அம்மா உனக்கு ஏதாச்சும் காப்பி கீப்பி போட்டு கொடுத்தாங்களா?
போட சொல்லியிருக்கேன்க்கா, போட்டுட்டு வருவாங்க.
ம் சரி சரி சரி, நீ அது வரைக்கும் படி, அம்மா போட்டு கொண்டு வருவாங்க.
ம்.
அடடே, வாங்குறீங்களா? நாங்கள் வரதெல்லாம் இருக்கட்டும், அது என்ன கையில்? இதுவாட்டி பெஞ்ச் ஃப்ரை.
அம்மாய், அது பெஞ்ச் ஃப்ரை இல்லம்மா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை.
சரிடா, ஏதோ ஒன்று, இந்தா சாப்பிடு. என்னம்மா எங்கள் ரெண்டு பேர்த்தையும் துரத்தி விட்டுட்டு நீங்களும் உங்கள் மகனுமா உட்காந்து பெஞ்ச் ஃப்ரை போட்டு சாப்பிட்றீங்களா? பெஞ்ச் ஃப்ரை அதானே, நாங்கள் இருக்கும்போது ஒரு வாட்டியாவது பெஞ்ச் ஃப்ரை போட்டு கொடுத்துருக்கியாமா நீ? மகனுக்கு மட்டுமே எல்லாம். நாங்களாம் போனதுக்கப்புறம் அம்மா மகனுமா உட்காந்து மொச்சுக்கு மொச்சுக்குன்னு விதவிதமாக செஞ்சு சாப்பிட வேண்டியது. என்னம்மா? ஆமாட்டி, மகனே அவங்களுக்கு தனி பாசந்தேன், நம்மன்னா அவங்களுக்கு ஓரம் வஞ்சனை. அட பாதகத்திகளா, எத்தனை வாட்டி உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு கொடுத்துருக்கேன், என்னமோ சாப்பிடாத அழுக மாதிரி பேசுறீங்க. என்னது உருளைக்கிழங்கு பொரியலா? பெஞ்ச் ஃப்ரைன்னு சொன்ன இப்போ. அட கூமுட்டை, உருளைக்கிழங்கத்தை நீள நீளமாக வெட்டி எண்ணெயில் பொரிச்சு இந்த டப்பாவில் போட்டால் அதுக்கு பேர் பெஞ்ச் ஃப்ரையாமா. உன் தம்பிக்காரனுக்கு சின்ன சின்னதாக வெட்டி மிளகாத்தூள் போட்டு வறுத்து கொடுத்தா அதுக்கு பிடிக்கலையா. ஏதோ யூடியூப்பில் பார்த்துட்டு சொன்னியா, நீள நீளமாக வெட்டி அதை எண்ணெயில் பொரித்து ஒரு டப்பாவில் போட்டு கொடுமா, அதுக்கு பேர் தான் பெஞ்ச் ஃப்ரைன்னு. அதேன்டி அப்படி கொடுத்துட்ருக்கேன். அப்படியா? இது உருளைக்கிழங்குல செய்கிறதாம்மா?
வேறது?
அட பாவிகளா, உருளைக்கிழங்கு பொரியலுக்கு தான் பெஞ்ச் ஃப்ரைன்னு பேர் வச்சிருக்கீங்களா?
ஆமாக்கா.
சரி சரி, சாப்பிடு. சரி டி, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நான் தோப்புக்கு போய் 2 நாள் ஆச்சு, உடம்பு சௌரியம் இல்லை. ஏம்மா என்னாச்சு? பெருசாக ஒன்றும் இல்லை டி, மேல் கால் வலி. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல டி, நாளைக்கு வேலைக்கு போகலான்னு இருக்கேன். சரி டி, ரெண்டு பேரும் உட்காருங்க, உங்களுக்கு சேர்த்து காப்பி போட்டு கொண்டு வரேன். ம் சரிம்மா. சாப்பிட்றா, பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கவே.
சரிக்கா, சாப்பிட்றேன்.